Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த புதுப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த மலைமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு புதுப்பள்ளி பகுதி வயலகம் சார்பில் ஐநூத்தி எட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினான்கு வகையான திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மனுக்கு சந்தன காப்பு அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐநூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கை அம்பாளாக பாவித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தர்மலட்சுமி ஓம் தர்மலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தவலட்சுமியே போற்றி, ஓம் நவலட்சுமியே போற்றி, ஓம் தானலட்சுமியே போற்றி, ஓம் வைரலட்சுமியே போற்றி, ஓம் தேனில் இனிப்பாய் திகழ்வாய் போற்றி, மாலைக்கினிய நல் மனைவியே போற்றி, நிரந்தர சுகம் தரும் நிமலி போற்றி, நிறத்தாய் போற்றி, பெம்மா.